ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கந்தனின் ஆசிர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கப் பெற்று மகிழ்ச்சியான செய்தியை என்னுடைய நாவினால் உன்னுடைய செவிகளில் சேர்க்க வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்விற்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைத்தே தீரும் என்று இக்கணம் நான் உறுதிப்படுத்தவும் செய்கின்றேன். தாமதமானாலும் எதுவும் தப்பாமல் கிடைத்தே தீரும். நன்மைகள் பயக்கக்கூடிய பல விஷயங்கள் உன் கரங்களை கிடைக்கும்படி நான் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சற்று அமைதிப்படுத்திக் கொள். ஆர்ப்பாட்டமாக உன்னுடைய மனநிலையை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளாதே. பொறுமையாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய பக்தர்களுக்கு ஒவ்வொரு கணமும் நான் அறிவுறுத்தி கொண்டும் இருக்கின்றேன். நிதானம் இழந்து செய்யக்கூடிய செயல்களினால்தான் நீண்ட நாள் அவஸ்தைக்கு ஆளாகக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் நடந்து முடிந்து விடுகின்றது. நிதானம் என்ற ஒன்றும் அமைதி என்ற ஒன்றும் பொறுமை என்ற ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் விரைவாக முன்னேற்றமும் கிடைக்கும். அவசரப்படுவதால் அவதிதான் மிச்சம். என் அன்பு குழந்தையே, ஏற்குமாறாக பல விஷயங்கள் நடந்து முடிந்திருக்கின்றது. உன்னை பலர் கோபப்படுத்தி வேடிக்கை பார்த்திருக்கின்றார்கள். உன்னால் தாங்க முடியாத அளவிற்கு சில நிகழ்வுகளையெல்லாம் நிகழ்த்தி உன் மனதை வருத்தப்பட செய்திருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து உன் வாழ்விலும் மாற்றத்தை கொடுத்து இந்த கந்தன் நான் உன் வாழ்விற்கு சந்தோஷத்தையும் அமைதியையும் பெற்று தருவேன். உன்னை காத்தருள வேண்டியது இந்த கந்தனின் கடமையாக கருதுகின்றேன். என் குழந்தைகள் ஒவ்வொருவரும் கஷ்டத்தில் துடித்து கொண்டிருப்பதை தாங்க முடியாமல் வந்திருக்கின்றேன். உங்கள் கஷ்டங்களை கண்டும் காணாமல் என்னால் செல்ல முடியாது. எதையும் தாங்கக்கூடிய இதயம் வேண்டும் என்று உங்கள் இதயத்தை நீங்கள் வலிமையாக வைத்திருக்க எப்பொழுதும் பழக வேண்டும். எந்த ஒரு சொல்லாலும் செயலாலும் அதை பலவீனமாக்கும்படி சிலர் நடந்து கொள்வார்கள். அதற்கு சிறிதும் இடம் தராமல் உங்கள் பின்னால் இருக்கும் இந்த முருகனின் துணை உங்களை வாழ வழிகாட்டும். ஏமாற்றங்கள், விரக்திகள், கஷ்டங்கள், சிக்கல்கள் என்று எவ்வளவோ உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து விட்டாய். சந்தித்து சந்தித்து பல அனுபவங்களை ஏராளமாக உன் வாழ்க்கை பெற்று விட்டது. பெற்ற அனுபவங்கள் உன் வாழ்க்கைக்கு தாராளமாக போதும். அதனால் அனுபவங்களை இன்றோடு முடித்துக்கொள். இனி சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டிய தருணங்கள் உன் வாழ்வில் தொடங்கும். இருளில் இருந்த உன்னுடைய வாழ்க்கை உதயத்திற்கு வந்து விட்டது. கஷ்டங்களில் இருந்த உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலத்தை கண்டுகளிக்கப் போகின்றது. ஒவ்வொரு வினாடியும் நொடியும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை இனி சர்வ நிச்சயமாக நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். நீ கவலை கொள்ளாமல் இருக்க வேண்டும். இனியும் உன்னை ஒரு நாளும் காக்க வைக்க விரும்ப மாட்டேன். என் மூலமாக என் கரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாம் உன் கரங்களுக்கு ஒன்று விடாமல் கிடைத்து கொண்டே இருக்கும். நடுவே இருந்த தடைகள் எல்லாம் விலகி ஓடியது. இடையூறுகள் எல்லாம் இடிந்து விழுந்தது.
இனி எந்த ஒரு இடையூறும் தடங்களும் இல்லாமல் பயமும் இல்லாமல் நான் கொடுக்கக்கூடிய ஆசிர்வாதங்களை பரிபூரணமாக நீ பெற்று உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மிகப்பெரிய முன்னேற்றத்திற்குள் கொண்டு செல்ல போகின்றாய். நீ போகும் பாதை சரியாகத்தான் இருக்கின்றது. பாதை சரியா, பயணத்தை தொடரலாமா என்ற சந்தேகமே வேண்டாம். உன்னை அந்த பாதையில் உள் நுழைத்தவனே இந்த முருகன்தான். என்னுடைய துணை நீ இறுதி வரை செல்லும் வரை இருந்து கொண்டே இருக்கும். என்னுடைய கண்காணிப்பில் தான் உன்னுடைய ஒவ்வொரு அடியும் இருக்கவும் செய்யும். எந்த தவறும் உன்னை செய்ய விடாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னுடைய வாழ்வில் இனி மகிழ்ச்சி ஆரம்பமாகும். எவ்வளவு பெரிய நம்பிக்கையை இந்த கந்தன் மீது வைத்து வழிபட்டாய். இந்த கந்தனின் கருணை என்ன என்பதை உன் வாழ்க்கை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது. என் பிள்ளையாக நீ முழுமையாக மாறிவிட்டாய். உனக்குள் மாற்றத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். கஷ்டங்கள் எல்லாம் முற்று பெற்று விட்டது. கவலைகள் எல்லாம் தீர்ந்தது. உன்னுடைய மனநிலையை எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வைத்துக்கொண்டு உன்னையும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் ஆனந்த நிலையில் நீ எப்பொழுதுமே வைத்திருப்பாய். உன் மீது பாய்ச்சப்படுகின்ற தேவையில்லாத விமர்சனங்கள் எல்லாம் வரும்பொழுது உன்னுடைய மௌனம்தான் அவர்களுக்கு பதிலாக இருக்க வேண்டுமே தவிர வார்த்தைகள் அல்ல. கொட்டிய வார்த்தைகள் ஒரு பொழுதும் உனக்கே திருப்பி வரக்கூடிய ஆயுதமாகவும் அம்பாகவும் மாறிவிடும். அதனால் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். உன் மீது பாய்ச்சப்படுகின்ற தேவையற்ற விமர்சனங்களுக்கு உன் மனதிலும் செவியிலும் எப்பொழுதும் இடம் கொடுக்காமல் இரு. புன்னகையை பதிலாக கொடு, மௌனத்தை மொழியாக மாற்று. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை சுபிஷமாக மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. மங்கள நிகழ்வுகள் பல நடந்து உன்னுடைய மனம் போல் உன்னுடைய வாழ்வும் அமையும். வாழ்க்கை என்பது நாம் கடந்து செல்லக்கூடிய பாதை. அதற்கான பாதையில் நாம் நடை போட்டு கொண்டு இருக்கின்றோம். அவற்றில் நாம் நேராக பயணிப்பது கிடையாது. பல திருப்பங்கள் அங்கே இருக்கவும் செய்கின்றது. வாழ்க்கை என்கின்ற பயணம் பல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய நேரம் வரும்பொழுது தடுமாறாமல் இருக்க வேண்டும். நிலையான நம்பிக்கையோடு உறுதியோடு நடைபோடும் பொழுது வெற்றி என்ற இலக்கு சுலபமாக கிடைக்கவும் செய்யும். கற்று அறிந்த அனுபவங்களை எல்லாம் வாழ்க்கையில் பயன்படுத்து. வாழ்க்கை என்ற புரிதலை மிக பெரிய அளவில் உனக்கு ஏற்படுத்தும். உன்னுடைய பயணங்கள் எல்லாம் வெற்றியின் பயணமாகத்தான் இருக்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைத்து கொண்டே இருக்கும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை ஒவ்வொரு நொடியும் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். உன் வாழ்வில் இனி கிடைக்கப் போகும் சந்தோஷங்கள் என்பது மிக பெரிய அளவு. கடன் தொல்லைகள் தீர்ந்து ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் தீர்ந்து ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு நீ வாழ்வதை பார்த்து நான் ரசிக்கப் போகின்றேன்.
இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவருவது, அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவருவது, முருகா நீதான் துணை என்று உங்களுடைய குரல் என்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. கேட்டு நான் அமைதியாக இருப்பது இல்லை. அந்த விஷயத்தில் இறங்கி செயல்படவும் செய்கின்றேன். கஷ்டங்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடித்து விட்டு தான் ஓயவும் செய்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீருக்கு இந்த கந்தன் பதில் சொல்வேன். இனியும் அந்த கண்ணீர் அந்த இடத்தில் இருக்காது. சந்தோஷமான புன்னகையோடு நீ என்னை வந்து சந்திப்பாய். உனக்காக நான் காத்திருப்பேன். மனமகிழ்ச்சியோடு நன்றிகள் கூற உன்னுடைய உதடுகள் தயாராக என்னுடைய ஆலயத்தை நோக்கி வர காத்திருக்கின்றது. அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். அந்த நாளை பெற்றுக்கொள்வதற்காக எல்லா வேலைகளையும் விரைந்து முடிக்கவும் செய்கின்றேன். எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையும். எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக அமையும். என்னுடைய விருப்பப்படி உன்னுடைய வாழ்க்கை அமோகமாக மாறும், பிரகாசமாக மாறும். ஒளி நிறைந்த எதிர்காலமாக உன்னுடைய எதிர்காலம் அமையும். என்னுடைய மனதிற்குள் முழுமையாக இடம் பிடித்து விட்டாய். என்னுடைய இதயத்திற்குள் நீ எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டும் வருகின்றாய். உன்னுடைய வாழ்விலும் இதயத்திலும் எனக்கு இடம் கொடுத்திருப்பதால் நானும் என்னுடைய இதயத்தில் உனக்கு இடம் கொடுத்து விட்டேன். எல்லையில்லாத மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். எல்லா நேரமும் உன்னோடு பயணித்து உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுப்பேன். விடை தெரியாத கேள்விகளுக்கு எல்லாம் உனக்கு விடை கிடைக்கும். எல்லா அனுபவங்களும் நல்ல அனுபவங்களாக மாறும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.